கொய்யாப்பழம் சாப்பிட்டா பார்த்தீங்கன்னா பேபி ஒயிட்டாக பிறக்குமா தீனா சொன்னாங்க.
Hi friends.
Friends, today பார்த்தீங்கன்னா
எங்கே கிளம்பியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா
ஃப்ரூட்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஃப்ரூட்ஸ்லாம் காலி பண்ணிட்டேன், சாப்பிட்டேன். அதனால் போய் பழம்லாம் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம். வீக்லி ஒன் டைம் போவோம்ல பழம் வாங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன்னா ஒரு வாரத்துக்கு தேவையான பழம் மட்டும் வாங்கியாந்து வச்சுப்போம். சரி வேஸ்ட் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாரம் காலி பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா பழம் சாப்பிட்டு. இப்போ அதனால் இப்போ போய் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம். போகலாமா?
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், போகலாமா?
ம். எந்தெந்த ஃப்ரூட்ஸ் பார்த்தீங்கன்னா சாப்பிடணுன்னு நான் ஸ்கேன் எடுக்கும்போதே அதை பற்றி சொல்லியிருந்தாங்க. 8 மந்த் அப்புறம் 9 மந்த்தில் என்னென்ன ஃப்ரூட்ஸ் சாப்பிடணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுபடி நாங்கள் வாங்க போகிறோம், என்னென்ன ஃப்ரூட்ஸு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு.
வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
போகலாமா?
குணா பழம் வாங்கிட்டு இருக்கேன்.
கொய்யா பழம் வாங்குறேன். தீனா, நான் போய் ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து பார்த்தீங்கன்னா 8 மந்தில் முக்கியமாக சாப்பிட வேண்டிய ஃப்ரூட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள், அதுக்கப்புறம் வாழைப்பழம். பேபியோட அந்த வெயிட் இன்க்ரீஸ் ஆக வந்து ஆப்பிள் வாழைப்பழம் எடுத்துக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கொய்யாப்பழமும் இந்த டைமில் சாப்பிட்லாம், 8 மந்த்தில் கொய்யாப்பழம் முக்கியமாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இந்த கொய்யாப்பழம் சாப்பிட்டா ஒரு பெரிய கதையே இருக்கு, சொல்லு அப்புறமா.
பெரிய கதை நீ தானே சொன்ன என்கிட்ட. தீனா வந்து என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, கொய்யாப்பழம் சாப்பிடு பேபி வந்து ஒயிட்டாக பிறக்கும் அப்படின்னு சொன்னாங்க. கொய்யாப்பழம் சாப்பிட்டா பார்த்தீங்கன்னா பேபி ஒயிட்டாக பிறக்குமா தீனா சொன்னாங்க. அவங்களுக்கு யாரும் சொல்லியிருக்காங்க. அது மாதுளை பழம் வந்து நம்ம ஹெச்பி லெவல் ரத்தம் அதிகரிக்க மாதுளை பழம் நம்ம எப்பயுமே சாப்பிட்றது. இதை ஸ்கிப் பண்ணாமல் நான் வந்து எப்பயுமே எடுத்துப்பேன். எப்போ ஃப்ரூட்ஸ் வாங்கினாலும் மாதுளை பழம் கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துடுவேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய், இந்த நெல்லிக்காய் சாப்பிடலாம். இது ரத்தம் அதிகரிக்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா நான் அப்படியே சாப்பிட மாட்டேன். அப்படியே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக இதை பாதி அரிஞ்சு ஒரு நாளைக்கு பாதி அடுத்த நாளைக்கு பாதி தான் சாப்பிடுவேன். ஏன்னா அது அப்படியே சாப்பிட முடியாது என்னால தான் நெல்லிக்காய். ஆனால் ஜூஸ் பார்த்தீங்கன்னா போட்டால் அது குடிச்சிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சாப்பிட எனக்கு பிடிக்காது நெல்லிக்காய். ஜூஸ் போட்டால் ரொம்ப பிடிக்கும், ஆனால் அப்படியே சாப்பிட பிடிக்காது. அதனால் இன்றைக்கி நெல்லிக்காய் ஜூஸ் தான் போட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
நெல்லிக்காய் ஜூஸா?
ஆமாம், அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. காலையில் உனக்கு தான்.
எனக்கு
மார்னிங் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் ஜூஸ் நான் குடிக்க மாட்டேன் போட்டால். ஈவினிங் டைமில் போட்டால் குடிச்சிடுவேன். அதனால நெல்லிக்காவை தான் இப்போ நம்ம ஜூஸ் போட போகிறோம். போடலாமா? நேற்று பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்த்துருப்பீங்க, தீனா பார்த்தீங்கன்னா வீட்டு வேலை, அதாவது எனக்கு ஒரு நாளாக ஃபீவர், அதனால ரெஸ்ட்டில் இருந்தேன் நான் நேற்று. தீனாவே வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டாங்க. அதனால் இன்றைக்கி நாங்கள் ரெண்டு பேருமே போய், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ் உடம்பு, அதனால் ரெண்டு பேரும் போய் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்துட்டோம்.
நெல்லிக்காய் ஜூஸ் போடணுமா?
ஆமாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, தர்பூசணி, சப்போட்டா பழம் இதையும் எடுத்துக்க சொன்னாங்க. நான் சப்போட்டா பழம் வந்து நாங்கள் வாங்குற இடத்துல இல்லை, கிடைக்கல. தர்பூசணி பார்த்தீங்கன்னா தீனா வந்து எப்போ ஒர்க் போனாலும் வரும்போது தர்பூசணியோட தான் வருவாங்க. ரெண்டு நாளைக்கு ஒரு முறை வாங்கிட்டு வந்துடுவாங்க தர்பூசணி. அதுமாரி இந்த வாட்டி வேலைக்கு போயிட்டு வரும்போது வாங்கிட்டு வர சொல்லிட்டேன் வெளியில். சப்போட்டா பழம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போதைக்கு நமக்கு கிடைக்கல. ஜூஸ் பண்ணலாமா இப்போ? நெல்லிக்காய் ஜூஸ்.
ம்.
ஓகே.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நெல்லிக்காய்.
நெல்லிக்காய் கட் பண்ணி ஜூஸ் போட்டுடலாம். புளிக்குது, புளியில தோக்குது. சாப்பிட்டு பார்க்குறியா?
ம்.
இதெல்லாம் சாப்பிட்டு பாரு, நீ சாப்பிட மூஞ்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம் தீனா.
என்ன
வேணாமா?
குடு, சாப்பிட்டு பார்ப்போம்.
இருங்க, தீனா மூஞ்சி பார்ப்போம் எப்படி இருக்குது. சாப்பிட்டு பாரு. நான் நினச்சேன் உன் மூஞ்சி பத்திய குரங்கு மாதிரி.
ஆ, மூஞ்ச பாரு. ஆ.
ஃப்ரெண்ட்ஸ், வெற்றிகரமாக நெல்லிக்காய் ஜூஸ் போட்டுட்டேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு நிறைய பேர் ஃபில்டர் பண்ணிருவாங்க, ஜூஸ் தனியாக அந்த தோல் தனியாக. ஆனால் நான் பார்த்தீங்கன்னா அப்படி ஃபில்டர் பண்ண மாட்டேன். ரெண்டுமே, அதாவது நெல்லிக்காய் போட்டு அரைச்சி நான் அப்படியே தான் குடிப்பேன். ஏன்னா அந்த தோல்லையும் தான் சத்து இருக்குது, அதனால் அதை ஃபில்டர் பண்ணாமல் அப்படியே குடிக்கிறது நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அதேமாரி பீட்ரூட்டும் பால் சேர்க்க மாட்டேன், சர்க்கரையும் சேர்க்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பீட்ரூட்டு போட்டு அரைச்சி அந்த தோலை அப்புறம் அந்த சாறு ரெண்டுத்தோடையும் சேர்த்தே நான் குடிச்சிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஜூஸ் போட்டு எடுத்துன்னு வந்தேன், ஒன்று குடிக்கணும், இல்லை என்கிட்ட கொடுக்கணும். அப்படியே வச்சுன்னு இருக்கிறியா?
எப்போ பார்த்தாலும் நான் சாப்பிட்றதுல பாதி பங்குக்குனே தீனா வரேன்.
ஆமாம், இப்போ என்னோடய வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 kg வந்து எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு.
அது உண்மைதான், உண்மையா. என் கூட சரிசமமா சாப்பிட்டா அப்படிதான் பின்ன ஆகும்.
ஆமாம்,
நல்லா இருக்குது. அப்பா
காது வலிக்குதா?
எப்படி இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன், குடிச்சவங்களுக்கு தெரியும். நீங்களும் என்ன பண்ணுறீங்கன்னா நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், குணாக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 மந்த்தில் ப்ளட்டு வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எப்படி இன்க்ரீஸ் பண்ணோன்னா ப்ளட்டு வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா சோரோட்டி தான் ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக காரணம் வந்து பார்த்திங்கன்னா சோரோட்டி தான்.
வாரத்துக்கு 2 வாங்கின்னு வருவாங்க, வாரத்துக்கு ஒரு முறை வாங்கின்னு வருவாங்க. வாங்கின்னு வந்தால் அது 2ஆ வாங்கின்னு வந்துடுவாங்க. அது கூட சோறு ரொட்டி, அதுக்கப்புறம் ஈரல், ஆட்டு ஈரல்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் நெல்லிக்காய் ஜூஸும் தொடர்ந்து குடிப்பாங்க.
அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் காரணம்.
அப்புறம் மாதுளம்பழம், ஆப்பிள், செவ்வாழை, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக ப்ளட்டு வந்து அதிகமாகும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ப்ளட்டு வந்து கம்மியாகவே இருக்கவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கி வந்து ஜூஸ்லாம் போட்டோம். எனக்கு ஃபேவரட்டான ஜூஸ் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் ஜூஸ் தான் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். அது எவ்வளோதான் துவர்ப்பாக புளிப்பாக இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சது நெல்லிக்காய் ஜூஸ். அது குடிக்கும்போதே ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் அந்த ஃபீல்லாம். அதெல்லாம் எனக்கு ஃபேவரட் வந்து நெல்லிக்காய் ஜூஸ் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு என்ன ஜூஸ் பிடிக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.